என் மனசில் இருக்கிறதெல்லாம் ஒரு கேசட்டில் அனுப்பிச்சேனே, அதான்.
ஐயோ, தப்பாயிடுச்சேபா.
ஏன் என்ன தப்பாயிடுச்சு?
இல்லை, ருக்கோட அப்பா உன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரு. இந்த நேரத்தில் அந்த கேசட் ருக்கு கையில் கிடைச்சா தேவையில்லாத பிரச்சனை வருமே.
என்ன பிரச்சனை ஆயிடுங்கிறீங்க இப்போ?
பின்ன என்ன, ருக்கோட அப்பா போகும்போது என்ன சொல்லிட்டு போனாரு? விஷயம் நமக்குள்ள இருக்கட்டும், நான் பக்குவமாக பேசி இந்த கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாடும் செய்கிறேன்னு சொல்லிட்டு போனாரு. ருக்கு என்ன நினச்சினது? அவளும் கண்ணனும் லவ் பண்ணுறதுக்குன்னு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறேன்னு நினச்சினது. இப்போ நீயே நிஜமா லவ் பண்ணுறேன்னு தெரிஞ்சு வந்தா உன்னை பக்கா ஃப்ராடுன்னு நினச்சிடாது. நேராக ஓன் அது போய் கண்ணை சொல்லும். அப்புறம் கண்ணன் சைட்லேயும் தேவையில்லாத பிரச்சனைலாம் வரும். இதெல்லாம் என்னதுக்கு தான் பார்க்குறேன் நான்.
சரி, இப்போ என்ன செய்யறது?
ம் எனக்கு என்னமோ ருக்கு இன்னும் அந்த கேசட்டை கேட்டிருக்குன்னு தோணல. நீ என்ன பண்ணு, நேராக ருக்கு வீட்டுக்கு போய் எப்படியாவது அந்த கேசட்டை எடுத்துன்னு வந்துரு. அதுதான் உனக்கும் நல்லது, உன் லவ்வுக்கும் நல்லது. ஏதோ அண்ணன்ற முறையில் சொல்ல வேண்டியது என் கடமை, நான் சொல்லிட்டேன். போயிட்டியா? இன்னும் ரெண்டு டைலாக் எக்ஸ்ட்ரா பேசியிருந்தானா கேசட்டோடய வந்து நின்று இருப்ப போல இது.
நமஸ்காரம்.
வாங்க அரவிந்த்.
அன்னைக்கு ருக்மணி கிட்ட வத்த குழம்பு கொடுத்து அனுப்பிச்சிங்களே, பிரமாதம், தேவாமிர்தமாக இருந்தது. மூணு நாள் வச்சு சாப்பிட்டேன்.
ஐயோ, அது வத்த குழம்பு இல்ல, முருங்கக்காய் சாம்பார்.
அப்படியா? வித்தியாசம் தெரியாமல் வளர்ந்துட்டேன். மாமா இருக்காரா?
மாமா மாடியில இருக்கார்.
Good morning sir.
Good morning.
எனக்கு உங்ககிட்டேருந்து ஒரு சின்ன ஹெல்ப்பு, உங்ககிட்டேருந்து ஒன்று வேணும்.
என்னப்பா அது? என் பொண்ணையே உனக்கு கொடுக்குறேன், என்ன வேணும்னு சொல்லு.
ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை சார். உங்ககிட்ட ரேடியோ கம் டேப் ரெக்கார்டர் ஒன்று இருக்குல்ல, எனக்கு ப்ரோக்ராம் ஒன்று ரெக்கார்ட் பண்ணணும், கொஞ்ச நேரம் வேணும்.
இவ்வளோ தானே, ருக்கு ரூம்ல இருக்கு, நீ போய் எடுத்துக்கோ.
Thank you.
என்ன தேடுறீங்க அரவிந்த் சார்?
டேப் ரெக்கார்டர் அப்பா கிட்ட கேட்டேன், எடுத்துக்க சொன்னார். அப்படியே உங்கள் கேசட் கலெக்ஷன் என்னன்னு பார்த்துட்ருக்கேன்.
ஆ, அந்த டேப் ரெக்கார்ட் இப்பதான் ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு வந்தேன். அதுக்குள்ள என் பேருக்கு வந்த ஒரு கேசட் இருக்கு, அது என்னன்னு செக் பண்ணிடுறேன். அப்புறம் நீங்க எடுத்துட்டு போங்க.
எஃப்எம்ல ஒரு ப்ரோக்ராம் வருது, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி. ஒன் ஹவர் தான், அதை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
இல்ல இல்ல, ஒரே ஒரு நிமிஷம் எனக்காக ப்ளீஸ்.
இந்த கேசட் இல்ல அரவிந்த் சார், அது அன்னைக்கு எனக்கு வந்த கேசட்ல அன்புள்ள ருக்குக்குன்னு எழுதியிருந்தது. இது பிளைனா இருக்கே. இந்த கேசட் இல்ல. அந்த கேசட் என்ன இருக்கும்?
அது மெக்கானிக் ஷாப்பில் மாறி இருக்கும். நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள். நம்பர் சொல்லுங்கள்.
Two four seven one nine two seven four. Hello, Saravanan இருக்காங்களா?
Hello, சரவணன் தான் பேசுகிறேன் மேடம்.
உங்க கடையில இருந்து டேப் ரெக்கார்ட் சரி பண்ணி எடுத்துட்டு வந்தேன் இல்லையா? அந்த கேசட் எங்க இருக்குன்னு நான் கேட்டதுக்கு டேப்பூர்ல இருக்குன்னு சொன்னீங்களே, இப்ப வேற ஏதோ கேசட் இருக்கு.
ஓ அதுவா மேடம், கடைப்பையன் வேற ஒரு டேப்பில் போட்டு செக் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கான் மேடம்.
சரி, அந்த கேசட் எங்க இருக்கு?
அந்த கேசட் வீலில் சிக்கிடுச்சு மேடம். கட் பண்ணி எடுத்தாதான் மோட்ரு ஓடும். அதனால கேசட் டேமேஜ் ஆனாலும் பரவாயில்லன்னு கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அது எங்க இருக்குன்னு தெரியல மேடம்.
சரி பரவாயில்ல விடுங்க. பாருங்க அரவிந்த் சார், அந்த கேசட் ஃபுல்லுமே டேமேஜ் ஆயிடுதான். அதுல என்ன இருந்ததுன்னு தெரிஞ்சுக்க முடியாமையே போயிடுது.
இதுக்கு போய் இவ்வளோ கவலைப்படுறீங்களே. இந்த பாருங்க ருக்மணி, நீங்கள் வாழ்க்கையில் எதையுமே மிஸ் பண்ண மாட்டீங்க. நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா எது கிடைக்குதோ அது மேலே ஆசையை வளர்த்துங்க.
ப்ளீஸ் டாக்டர், நீங்க பண்ண போற உதவி என் ஃபியூச்சரை தீர்மானிக்க போகுது. தயவு செஞ்சு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க ப்ளீஸ்.
என்ன சௌந்தர்யா பேசுற? நீ கன்சீவ் ஆயிருக்கன்னு என்ன பொய் சர்டிஃபிகேட் எப்படி கொடுக்க சொல்ற? ஒரு வகையில இது என் ப்ரொஃபஷனுக்கு நான் பண்ற துரோகம்.
இல்ல டாக்டர், இது ஒரு பொண்ணுக்கு நீங்க ஏற்படுத்தி தரப்போற வாழ்க்கை பிரச்சனை. ஒரு வகையில பார்க்க போனா இது ஒரு ரிஸ்கான ஆபரேஷன் மாதிரி, ஒரு முக்கியமான ஆபரேஷன். ஒரு பொண்ணுக்கு லைஃப் தரக்கூடிய ஆபரேஷன் அப்படின்னு சொல்லலாம். தயவு செஞ்சு ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
இப்ப நான் உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஒருத்தரோட வாழ்க்கையே முடக்கி போடுற விஷயமா இது? இதுக்கு பேர் தான் சதின்னு சொல்லுவாங்க, சூழ்ச்சின்னு சொல்லுவாங்க. உனக்கும் அவனுக்கும் அப்படி என்ன விரோதம்?
அவன் என்னை ஏமாத்திட்டு போக நினைக்கிறான் டாக்டர். உருகி உருகி காதலிச்சுட்டு கடைசியில கை கழுவிட்டு போக நினைக்கிறான். பணக்கார அழுக்கு புத்தி அவனுக்கு. சாமானிய பொண்ணை எப்படி வேணாலும் ஆட்டி படைக்கலான்ற ஆணவம் அவனுக்கு. அதை அனுமதிக்க கூடாது டாக்டர். அவனை நான் மன்னிச்சு விட்டுட்டேன்னா இன்னொரு பாவப்பட்ட சௌந்தர்யா அவனுக்கு பலிகடாவா ஆயிடுவா. அவனோட ஆட்டத்துக்கு இன்னியோட ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். அதனாலதான் உங்ககிட்ட உதவி கேக்குறேன், ப்ளீஸ்.
இத நீ ஏமா ஒரு லீகலா அப்ரோச் பண்ணக்கூடாது? ஒரு லாயரை கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே?
என்ன பேசுறீங்க டாக்டர்? நம்பிக்கை துரோகத்துக்கெல்லாம் காது கொடுக்கற சட்டமாவா இருக்கு? அது மட்டும் இல்லாம அவனுக்கு இருக்கிற பணபலம் எல்லாரையும் விலை கொடுத்து வாங்கிடும். அவனை கார்னர் பண்ணணும்னா இந்த சர்டிபிகேட் தான் ஒரே வழி.
இந்த விஷயம் உன் ஃபேமிலிக்கு தெரிஞ்சா அவங்க என்ன நினைப்பாங்க?
ஒரு நல்லது நடக்கிறதுக்கு சில மன வருத்தங்கள் இருக்கதான் செய்யும். அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது டாக்டர்.
சரி, நீ இவன்கிட்டேருந்து அவன் பேர் என்ன சொன்ன?
ராகவன்.
அந்த ராகவன் கிட்ட நீ என்ன எதிர்பார்க்குற?
அவன் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். Please doctor.
சரி சௌந்தர்யா, நீ இவ்வளோ தீர்மானமா இருக்கேங்கிறதுனால தான் நான் உனக்கு இப்போ இந்த சர்டிஃபிகேட் கொடுக்கவே சம்மதிக்கிறேன். ஆனா இது தப்பு தான். உனக்கு ஒரு நல்லது நடக்குங்கிற நம்பிக்கை உனக்கு இருக்கிறதுனால தான் நான் இதுக்கு ஒத்துக்கிறேன். பட் ஒன் திங், இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு வேலை போயிடும். Be careful.
கண்டிப்பா தெரியாது. நம்ம ரெண்டு பேருக்குள்ளதான் இந்த விஷயம் இருக்கும். I'll take care of it doctor.
Ah okay. கிட்டத்தட்ட இது என்னுடைய ரெசிக்னேஷன் லெட்டர் மாதிரி தான். Handle with care.
Thank you very much doctor.
ம்.
நான் வரேன்.
ஆ, என்ன சௌந்தர்யா, பயப்படுற மாதிரி எதுவும் இல்லையே?
நீங்களே பாருங்க.
ஓ my God, என்ன சௌந்தர்யா அது?
எல்லாம் உங்க திருவிளையாடல் தான்.
சௌந்தர்யா, வேற ஏதாவது டாக்டர்கிட்ட போய் செக்அப் பண்ணிக்கலாமா?
என்ன விளையாடுறீங்களா? ஒவ்வொரு டாக்டர் கிட்ட போய் செக்அப் பண்ணி என்னால அவமானப்பட முடியாது. நான் வரல.
இப்போ என்ன பண்றது?
வேற எங்கேயாவது போய் உட்காந்து பேசலாம் வாங்க.
சௌந்தர்யா, இப்ப என்ன பண்றது?
ஆ, என்ன நான் கேட்க வேண்டிய கேள்வியை நீங்க கேக்குறீங்க? உங்களால வாழ்க்கையை சீரழிச்சிட்டு நிக்கிறவன் நான். நீங்க தான் என்ன பண்ணணும்னு சொல்லணும்.
சௌந்தர்யா, இன்னொரு தடவை என்ன மட்டும் ப்ளேம் பண்ணாத.
ஆ, நீங்க பண்ண தப்புக்கு வேற யாரு சொல்றது?
நான் அப்ப போதையில இருந்தேன், ஏதோ புத்தி கெட்டு போச்சு. நீ உன்னை காப்பாத்திக்க வேண்டியதானே? கத்தி கூப்பாடு போட்டிருந்தா நாலு பேர் வந்து காப்பாத்திருக்க போறாங்க.
இத பாருங்க ராகவன், செஞ்ச தப்புக்கு முடிஞ்சு போன தப்புக்கு இப்ப வியாக்கியானம் பேசாதீங்க. அந்த சம்பவம் நடக்கும்போது பார்ட்டி முடிஞ்சு போச்சு, எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க அப்ப டோரை லாக் பண்ணிட்டீங்க. ராட்சச மாதிரி நீங்க வந்து என்ன ஆக்கிரமிச்சப்புறம் என்னால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நீங்க சொல்ல வரத பார்த்தா நடந்த தப்புக்கு நான் தான் காரணம்னு தீர்மானம் பண்ணிடுவீங்க போல இருக்கே.
உன் மேல தப்பு சொல்லல சௌந்தர்யா, ஆனா அதே சமயத்துல என் மேலையும் தப்பு இல்லைன்னு தான் சொல்ல வரேன். ஸ்ரீநிதிக்கு துரோகம் செய்யற அளவுக்கு நான் அந்த அளவுக்கு மட்டமானவ இல்ல சௌந்தர்யா.
அப்போ என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு நான் காரணம் இல்லைன்னு சொல்றீங்களா?
சுவாதீனமே இல்லாம செஞ்ச விஷயத்துக்கு நான் எப்படி பொறுப்பேத்துக்க முடியும்னு கேக்குறேன்.
ஓகே, நான் இது விஷயமா ஒரு கேஸ் ஃபைல் பண்றேன். இதே கேள்விய நீங்க ஜட்ஜ் கிட்ட கேளுங்க, எனக்கு பதில் சொல்ல தெரியல.
ஏய் ஏய், என்ன சௌந்தர்யா உளர்ற? சௌந்தர்யா ப்ளீஸ், நான் பாவம். கோர்ட்டு கேஸு இங்கெல்லாம் போனா என் மானம் மரியாதை சத்தியமா நான் தாங்க மாட்டேன் சௌந்தர்யா.
உங்க தப்ப உங்களுக்கு உணர வைக்க எனக்கு வேற வழியே தெரியல ராகவன். நான் என்ன பண்றது?
ஐயோ, இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுன்னு கொஞ்சம் ஆசுவாசமா இருந்தேன். அதுக்குள்ள இப்படி ஒரு சிக்கல். ஏன் சௌந்தர்யா, ஏன் எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது?
இப்பவும் உங்க சேஃப்டி பத்தியே நீங்க யோசிக்கிறீங்களே, என்ன பத்தி நினைக்கிறீங்களா? இனிமே என்னோட கதி என்ன? என்ன யார் கட்டிப்பா?
இல்ல அப்படிலாம் நீயா எந்த முடிவுக்கும் வந்துடாத. நீ நினைக்கிற மாதிரி எதுவும் பெருசா கெட்டு போயில்ல. நடந்ததை சுவடே தெரியாத மாதிரி அழிச்சிடலாம், கவலைப்படாத.
எப்படி?
நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கு. ஜஸ்ட் ஆஃப் அன் ஹவர்ல கலைச்சிடலாம். எந்த சிக்கலும் இல்லாம, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம.
அருமையான ஐடியா ராகவன். அஞ்சு நிமிஷத்துல பண்ண தப்புக்கு அரை மணி நேரத்துல சொல்யூஷன்.
ஆமா
நாலு செவத்துக்குள்ள ஆரம்பிச்சத நாலு செவத்துக்குள்ளேயே முடிச்சிடுறோம்.
ஆமா.
ரொம்ப நல்லா இருக்கு. ஏன் ராகவன், இந்த ஐடியாவை உங்க வைஃப்க்கும் கொஞ்சம் சொல்லி கொடுங்களேன்.
ஏய் சௌந்தர்யா,
ஏன் ராகவன் கத்துறீங்க? இந்த காலத்துல உங்களை மாதிரி குடிச்சிட்டு தப்பு பண்ற ஆட்கள் அதிகமாயிட்டாங்க. எனக்கு நடந்த கொடுமை நாளைக்கு உங்க வைஃப்க்கும் நடக்கலாம்ல, அதான் சொன்னேன்.
டூ மச் சௌந்தர்யா, நீ தேவையில்லாம பேசுற. நம்ம விஷயத்துக்கு வா.
தீர்மானமா சொல்ற ராகவன், நான் அபார்ஷன் பண்ணிக்க மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
ஏன் ஏன்
நாம பண்ண தப்புக்கு, சாரி, நீங்க பண்ண தப்புக்கு அந்த ஜீவன் ஏன் வயிற்றுலயே சமாதியாகணும்? என்ன தர்மம் இது? ஒரு தப்ப மறைக்க இன்னொரு பாவத்தை பண்ணலான்றீங்களா? நீங்க முட்டாளா ராகவன்?
சௌந்தர்யா, என்ன நீ ரொம்ப டார்ச்சர் பண்ற. சரி ஓகே, அப்போ இதுக்கு என்னதான் வழி?
தப்புக்கான தண்டனையா அனுபவிக்க வேண்டியதுதான்.
யாரு?
நீங்களும் உங்களால நானும்.
ஏய் சௌந்தர்யா, என்ன என்ன எந்திரிச்சிட்ட? ஏய் சௌந்தர்யா, இப்ப நான் நெருப்புல சிக்கின மாதிரி தவிச்சுக்கிட்டு இருக்கேன். எதா இருந்தாலும் நமக்குள்ள பேசி தீர்த்துக்கலாம் சௌந்தர்யா, உட்காரு.
எல்லாம் முடிஞ்சு போச்சு ராகவன். என் வயித்துல உங்க வாரிசு வளருது. அதை பெத்து கொடுத்துட்டு நான் எக்கேடோ கெட்டு தொலைறேன். நீங்க சந்தோஷமா இருங்க.
சௌந்தர்யா ப்ளீஸ். சௌந்தர்யா,
பயப்படாதீங்க. இன்னும் அஞ்சு மாசத்துக்கு வயிறு தெரியாது. அதுக்கப்புறம் யாராவது கேட்டா என்ன பதில் சொல்றதுன்னு மறுபடியும் கூடி பேசலாம். ஓகே பாய், நாளைக்கு பாப்போம்.
ஏய் சௌந்தர்யா, சௌந்தர்யா ப்ளீஸ் சௌந்தர்யா. ஏய்
நமஸ்காரம் பாட்டியம்மா.
வாங்க, என்ன அதிசயமா இந்த பக்கம் வந்திருக்கேள்?
இதுல என்ன அதிசயம் இருக்கு? உங்க மாப்பிள்ளை வர சொல்லியிருந்தார், அதனால தான் வந்திருக்கேன்.
மாப்பிள்ளை வர சொல்லி இருந்தாரா? எதுக்கு?
என்ன எதுக்கு வர சொல்ல போறார்? ஏதாவது நல்ல விஷயத்துக்கு நாள் குறிக்க போறதா இருக்கும், அதனால வர சொல்லியிருப்பார்.
ஏமா
அலமேலு, உங்க ஆத்துக்காரர் என்னமோ ஜோசியர் வர சொல்லியிருக்காராம், எதுக்குன்னு தெரியலையே.
அவர் இருந்தா வர சொல்லுங்களேன்.
என்ன செத்த இங்க வாங்கோ.
ஆ வரேன். நமஸ்காரம் ஜோசியர்வாள்.
நமஸ்காரம் சார்.
என்ன இப்பதான் வரேளா?
கொஞ்சம் லேட் ஆயிடுத்து.
ம் சரி. அலமேலோ, அவருக்கு காஃபி டீ ஏதாவது கொடு.
சரிண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமி. இப்போதான் வர்றச்சே ரெண்டு இடத்துல திவ்யமாக ஃபில்டர் காப்பி குடிச்சிட்டு வந்தேன்.
அப்படியா?
விஷயத்தை சொல்லுங்க, சட்டு புட்டுன்னு முடிச்சிடலாம்.
ஒன்றும் இல்லை, என் பொண்ணு ருக்குவுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு நல்ல நாள் பாருங்க.
சந்தோஷமான சமாச்சாரம், பேஷா பார்த்துடுறேன்.
என்னடி
அடுத்த மாதம் பத்தாம் தேதி நல்ல நாளா இருக்கு.
சரி, அன்றைக்கே நிச்சயதார்த்தம் வச்சுருவோம்.
பேஷா.
இந்தாங்க.
சரி, நான் அப்போ நான் கிளம்புறேன்.
ம்
போய்ட்டுறேன் மாமி.
ம்.
என்னடி இது? மாப்பிள்ளை ஆத்துலேருந்து இது விஷயமா யாருமே பேச வரல. இப்ப என்ன நிச்சயதார்த்தத்துக்கு அவசரம்?
பையன் ஆத்துலேருந்து இனிமேல் யாரும் வரமாட்டா, எல்லாம் நான் டிசைட் பண்ணுறது தான்.
சரி, பையனாத்து மனுஷால விட்டுருங்கோ. நம்ம மனுஷன் நாலு பேர் கேட்டா என்ன பதில் சொல்லுவேன்?
யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இந்த பரி அலமேலோ, அரவிந்துக்கு சொந்த பந்தம்னு யாரும் கிடையாது. அவர் பேர் என்ன? எஸ்ஆர்எஸ்ஆ? ஏஆர்எஸ். அவர் அரவிந்தோட அப்பாவும் இல்லை.